மாயா சந்தியா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாயாலேருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மொதல் செட் போட்டியில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம தனலட்சுமி அப்பன்னு பார்த்து பிரின்ஸிபல் வந்து எப்படி இருந்தாலும் வந்து நம்ம தனா தான் ஜெயிப்பா ரெண்டாவது செட்லேயும் அப்படின்னு பிரின்ஸிபல் வந்து ஆணித்தனமாக தனா மேலே நம்பிக்கை இருக்காங்க. புயல் மாதிரி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க வீட்டுக்கு வந்து ஃபோன் அடி ரகுராம் கையாலே வந்து நம்ம தனலட்சுமிக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தா ரொம்ப சூப்பராக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஜானகி அம்மா தான் எடுக்கிறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது இது மாதிரி இந்த காலேஜ்லேருந்து பேசுகிறோம். என்ன சார் ஆச்சு ஃபோன் பண்ணியிருக்கீங்களே, ரகுராம் இருக்காரா? அவரை நாங்கள் காலேஜுக்கு வந்து கூப்பிடலான் இருக்கோம். ஒரு பொண்ணு வந்து இங்கே ஜெயிச்சிருக்கா, அவளுக்கு அந்த பேட்மிண்டன் சம்மந்தப்பட்ட ஹெட் ஆக்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கான ட்ரோஃபி, மெடலு, இது சர்டிஃபிகேட்டு, இது எல்லாம் கொடுக்கணும் தான் ரகுராம் கையால் கொடுக்கணும் தான் நாங்கள் ஆசையாக இருக்கோம். அச்சச்சோ அங்கே போனால் தனா வந்து மாட்டிப்பாங்களே அப்படின்னு சொல்லி பட்டமாக இருக்காங்க. ஏன்னா பிரின்சிபல் வந்து தனத்துக்கு தான் சர்டிஃபிகேட் கொடுக்கணுங்கிற விஷயத்த வந்து சொல்லாமல் அங்கே யாருக்கோ ஒரு நபருக்கு தான் கொடுக்கணுங்கிற மாதிரி இவங்ககிட்ட சர்ப்ரைஸாக வந்து வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு தான் பிரின்சிபல் வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் இங்கே இல்லை சார் அவர் அவர் வெளியில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம ஜானகி. எதுக்குடா வம்புன்னு அப்பன்னு பார்த்து ஜானகி யார் ஃபோனில் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் வெளிலேருந்து வந்துட்டாரு போல இருக்கே, ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை கொடுமா நானே பேசிக்கிறேன்னு சொல்லி ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. இது மாதிரி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும், அதுக்கெலாம் எனக்கு தகுதி இருக்கான்னு ரகுராம் வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே கண்டிப்பாக உங்களுக்கு தகுதி இல்லாமலாம் இல்லை சார், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் எங்களுக்கு தெரியும், இந்த ஊர் மக்களுக்கும் தெரியும், உங்கள் கையால் கொடுத்தா தான் சார் அந்த பொண்ணுக்கு கரெக்டாக இருக்கும்னு தெரிஞ்சுதான் உங்கள் கையால் கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்னு சொல்கிறாங்க. எப்போ வந்து கொடுக்கணும், என்றைக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி. என்னது இன்றைக்கா? இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வர முடியுமா? சரி நான் ரொம்ப பிஸி தான், இருப்பினும் வந்து நான் உங்களுக்காக ஃப்ரீ பண்ணிட்டு நான் வந்துடுறேன், ரொம்ப நன்றி சாருங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஜானகி இப்போ நம்ம காலேஜுக்கு வந்து போக போகிறோம், தனாக்கும் மாயாக்கும் சர்ப்ரைஸாக இருக்கட்டும், நம்ம காலேஜுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க திடீர்னு யாரோ ஒரு பொண்ணு வந்து மிகப்பெரிய போட்டியில் வந்து கலந்துக்கிட்டாளா, அவளுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கணுமா, ஏகப்பட்ட ட்ரோஃபி மெடல் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான் நம்ம போய் வாழ்த்திட்டு வந்துருவோமா, இந்த காலத்துலேயும் இது மாதிரி பொண்ணுங்கள்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்களே, இதெல்லாம் நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு ரகுராம் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. ஏன்னா அடுத்தது வந்து நம்ம தனாத்தை பார்த்துட்டா என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரில, அவங்க ஏதோ பிரச்சனை பண்ணிட்டா என்ன பண்ணுறது, தனா வேற அங்கே விளாண்டுக்கிட்டு இருப்பாளே, இதை வந்து ரகுராம் வந்து பார்த்துட்டா எனக்கும் கெட்ட பேர், சீனுக்கும் கெட்ட பேர், அப்புறம் மாயாக்கு ஏற்கனவே இது மாதிரிலாம் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கே, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க. யார்ட்டையும் சொல்லக்கூடாது, உடனே நம்ம போகணும், இப்போ போனாதான் ஒன் ஹவருக்குள்ளே போக முடியும், போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. ரெண்டாவது செட் போட்டி வந்து நடக்குது. அந்த போட்டியிலையும் வந்து தனலட்சுமி வந்து ஊதி தள்ளிடுறாங்க, ஈஸியாக வந்து ஜெயிச்சிடுறாங்க. அந்த இடத்துல உன்னை எதுக்கும் கவலைப்படாத, நீ சூப்பராக தான் விளாண்டங்கிற மாதிரி கோச் வந்து பேசுகிறாங்க. பிரின்சிபல் வந்து வெகுவாக வந்து கை தட்டுறாங்க.
பரவாயில்லம்மா, நீ சாதிச்சு காட்டிட்ட, உனக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன், உனக்கு நான் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வாமா நீ என் ரூமுக்கு வாமா அப்படின்னு சொல்லிட்டு, தனா நீ இங்கேயே உட்காரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு விஐபி கையால் மட்டும்தான் நீ அவார்டு மெடலு எல்லாம் வாங்க போகிற. அப்படிங்களா சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி பிரின்ஸிபல் ரூம்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்திலேருந்து எல்லாரும் நம்ம வாசலில் வந்து ஒருத்தரை வந்து welcome பண்ணணும் சரிங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க. யார் சார்? மிகப்பெரிய ஒரு ஆள் தான் வராங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லேயே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் காலேஜுக்குள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுத்துட்டாங்க நம்ம ரகுராமும் ஜானகி அம்மாவும். கேஷுவலாக வந்து பிரின்ஸிபல் ஏற்கனவே வந்து விஐபி யாரோ கையால் தான் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல மாயா, அது யாராக இருக்கும்? சத்தியமாக நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்காது. ஏன்னா மாயா இப்போ எப்படி இருக்கான்னு தெரியும்ல, பார்த்துட்டா பிரச்சனையிட போகுதுன்னு சொல்லி மணிவண்ணன் வந்து பேசுகிறாங்க. சீனோட அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சூப்பராக பேசிக்கிட்டு இருக்காங்க மாயா. அப்பான்னு பார்த்து ரகுராம் வந்து பார்த்துட்றாங்க. நம்ம மணிவண்ணனை சீனுவையும், என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க? இல்லை பசங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி வந்து பேசணும்னு சொன்னாங்க, அதனால தான் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் வேறு நிறையா இருந்துச்சா, அதனால தான் பார்த்துக்கிட்டு இருந்தேங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. ஐயோ இவரை தான் விஐபியாக கூப்பிட்டு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறாரா அப்படின்னு சொன்னோன்னே, எங்களுக்கு சின்னதாக வேலை இருக்குது, நாங்கள் முடிச்சுட்டு வந்துடுறோம், நீங்கள் முன்னாடி போங்கன்னு சொல்லி ரகுராம் வந்து முன்னாடி வந்து போகிறாங்க. எனக்கும் முக்கியமான வேலையாக இருக்குது, சர்டிஃபிகேட் கொடுக்க தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ரகுராம் மட்டும் சந்தோஷமாக வந்து போகிறாங்க. சர்டிஃபிகேட் யார் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சீனுக்கிட்டையும் நம்ம மணிவண்ணன்ட்டையும் பேசுகிறாங்க. நம்ம மாயா நம்ம தனத்துக்கு தான் பிரின்சிபல் ரூமுக்கு தான் வேக வேகமாக போகிறாங்க பாருங்களேன். எனக்கு ரொம்ப பாட்டமாக இருக்குது. தனலட்சுமி வந்து உள்ளே வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னது இவ்வளோ நேரம் ஆகுதே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது பிரின்சிபல் வந்து பார்த்துட்றாங்க. நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்னையும் மதிச்சு என்னை கூப்பிட்டுருக்கீங்களா சார் சர்டிஃபிகேட் கொடுக்க, அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி ஆல்மோஸ்ட் டோர் வந்து திறக்கலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்திலேருந்து எல்லாரும் குடுகுடுன்னு போகிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரிலன்னு சொல்லி சீனுவும் மாயாவும் பட்டமாக இருக்காங்க. டோரை திறக்க போகிறாங்க. திறந்துட்டு நம்ம தனா வந்து இன்னமும் அங்கே தான் இருக்கா. வெளியிலேருந்து ரகுராமும் ஜானகி அம்மாவும் தான் சீஃப் கெஸ்ட்டாக வந்து அந்த சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறாங்கிற விஷயம் வந்து தெரியாதனால அவங்க சந்தோஷமாக என்னது இன்னமும் காணும், வெளியில் போனாமாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஐயோ நம்ம மாட்டணும் அப்படின்னு சொல்லி சீனு மணிவண்ணன் எல்லாரும் பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா எப்போதும் நீ தான் ஐடியா பண்ணி எல்லாரையும் காப்பாற்றுவ, போல்டாக பேசுவ, நீயே வந்து திருட்டு திருட்டுன்னு முழிச்சிக்கிட்டு இருந்தா நாங்கள் என்னமா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் ஒன்றும் தெரியல, இப்போ கதவு திறந்துட்டா எல்லாமே தெரிய போகுது அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்ம சொன்னாலும் ரகுராம் பிரின்சிபல் யாரும் கேட்பாங்களா, இப்போ ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது, அச்சச்சோ இதுக்கு பின்னாடி நானும் இருக்கேன்னு தெரிஞ்சா என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, மச்சான் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி மணிவண்ணன் ரொம்ப பயப்படுறாங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து நிறுத்துங்க சார், இவர் தான் சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொன்னேன். ஆமாம் தம்பி நான் தான் கொடுக்க போகிறேன்னு ரகுராம் வந்து பேசுகிறாங்க. அதுக்கு இவருக்கெல்லாம் தகுதியே இல்லை, எது அடிப்படையில் எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் என்னென்னலாம் கட்டுப்பாடு வச்சுருக்கீங்க நல்லாவே தெரியும், நானும் கட்டுப்பாடுலாம் வச்சுருக்கேன், அது குடும்பத்தோட நல்லதுக்காக தான் தவிர நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை சார். இவரெல்லாம் அந்த காலத்து மனுஷன் சார், அந்த காலத்து மனுஷனை இப்போ இருக்கிற காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற முடியாது, இவரால் மாற்றிக்கவும் முடியாது, இது எனக்கு நல்லாவே தெரியும், தனத்துக்காக மாட்டக்கூடாதுன்னு சொல்லி தான் கார்த்தி வந்து அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து திங்க் பண்ணுறாங்க, கார்த்தி வந்து நமக்காக தான் பேசுகிறாங்க மாமா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, அவர் வந்து சமாளிச்சிருவாரு. அப்படியா, இவர் அவ்வளோ நல்ல மனுஷனா, தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி மணியன் வந்து யோசிக்கிறாங்க. கஞ்சாடையில் வந்து பேசுகிறாங்க. உள்ளுக்குள்ளே தானா வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸில் வந்து இருக்கா. ரகுராம் பார்த்துட்டு அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே, கார்த்தியை சமாளிச்சுட்டு உள்ளே போயிட்டா பெரிய பிரச்சனையாயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது என்னை கூப்பிட்டு வச்சு என்ன அசிங்கப்படுத்துறீங்களான்னு ரகுராம் வந்து கேட்குறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல கார்த்தி. சரி சார், உங்கள் வீட்டு பொண்ணுங்க இதே மாதிரி விளாட நீங்கள் வந்து பெர்மிஷன் வந்து கொடுப்பீங்களா? நீங்கள் வந்து என்ன தம்பி நினச்சிட்டு இருக்கீங்க? என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் வந்து மாயா இங்கே தான் படிக்கிறா, இன்னொன்று என் பொண்ணும் இங்கே தான் படிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே சார், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். முதல்ல உங்கள் பசங்களை வந்து விளையாட பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை தாராளமாக கொடுக்கலாம். சரிப்பா, நான் முடிவு பண்ணிட்டேன், யார் கையால் திறமை இருக்கோ அங்கீகாரம் கொடுக்க முடியுமோ அவங்க கையாலே கொடுத்துக்கங்க, எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். என்னப்பா கார்த்தி இப்படியெல்லாம் பண்ணி வச்சுட்ட, ஆல்ரெடி தனலட்சுமி உனக்கு கோவம், இப்போ தனலட்சுமி அவங்க அப்பா கையால் வந்து அவார்டு வாங்கணும்னு நினைக்கிறா, அது சுத்தமாக உனக்கு பிடிக்கலையா? சார் இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம்லாம் என்ன ஏதுன்னு தெரியாமல் பேசாதீங்க, அவங்க படிக்க வைக்கிறதே மிகப்பெரிய விஷயம், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இதெல்லாம் அவங்க குடும்பத்தில் வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க, இது மாயாக்கு வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரியும், இவங்க சப்போர்ட் இருக்கிறதுனால நீங்கள் அன்பா பாசமாக வந்து யோசிச்சு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தனாவோட வாழ்க்கையை வந்து திருப்ப பார்த்துட்டீங்க. நிச்சயம் வந்து தனாவுக்கு இது மாதிரி ஒரு விஷயம் வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குற மாதிரி நடந்திருந்தா இனிமேட் நாளையிலேருந்து காலேஜுக்கே வந்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நல்ல வேலை, இதெல்லாம் உண்மையாங்கிற மாதிரி மாயாட்ட கேட்குறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான் சார், எங்கள் பெரியப்பா மட்டும் பார்த்துருந்தா அதுக்கப்புறம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்னால் தெளிவாக வந்து புரிஞ்சிக்க முடியுது. கார்த்திக் சார் சொன்ன மாதிரி நடந்திருந்தாலும் ஆச்சரியப்பதுக்கு எதுவும் இல்லை, நல்ல வேலை நான் எந்த தப்பு பண்ணலைங்கிற மாதிரி பிரின்சிபல் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க.